பெற்றெடுத்த தனது மகளை தந்தையே கழுத்தை கயிற்றால் இறுக்கி துடிக்க துடிக்க கொலை செய்திருக்கிறார். தற்போது அந்த தந்தையை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். இப்படி மகளையே அவர் கொலை செய்ய காரணம் என்ன, யார் அவர், விரிவான விவரங்கள் பார்க்கலாம்.
இந்த பெண்தான் பெற்றெடுத்து வளர்த்த தனது தந்தையின் கைகளாலேயே கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். அதன் காரணம்தான் பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. திருச்சுழி அருகே மல்லாங்கிணறு கிராமத்தில் அமைந்துள்ளது VVV நகர். இங்கே வசித்து வருபவர் கணேசன். சமோசா வியாபாரம் செய்து வந்தார். இவரது மகள்தான் ஆனந்தி. இவருக்கு 2 மகள்கள் உள்ளனர். ஆனந்தியின் கணவன் சில வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். இதனால் தனது தந்தை வீட்டின் அருகே வசித்து வந்தார். இதற்கிடையே கணவனை இழந்த ஆனந்திக்கு கிராம உதவியாளர் பணி வழங்கப்பட்டுள்ளது. காரியாபட்டி அருகே உள்ள மேலக்கள்ளி குளத்தில் கிராம உதவியாளராக பணிபுரிந்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் பணிபுரிந்த இடத்தில் ஆனந்திக்கும் மற்றொரு நபருக்கும் இடையே தவறான தொடர்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த தொடர்புதான் ஒரு பயங்கரத்தில் முடிந்துவிட்டது. திருமணமாகி கணவனை இழந்த மகள் வேறொரு நபருடன் பழகுவதை அறிந்து தந்தை கணேசன் அதிர்ச்சி அடைந்துள்ளார். ஆனந்தியிடம் உனக்கு 2 குழந்தைகள் உள்ளன, ஆகவே இது போன்ற பழக்கத்தை துண்டித்துவிடு என்று கூறியுள்ளார். ஆனால் ஆனந்தியோ அதனை காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. மகளை பலமுறை கண்டித்தும் அவர் கேட்காததால் ஆத்திரத்தில் இருந்துள்ளார் தந்தை கணேசன். இந்த நிலையில்தான் நள்ளிரவில் மகள் வீட்டிற்கு சென்ற கணேசன் மீண்டும் அவரை கண்டித்துள்ளார். அப்போதும் வழக்கம் போல் அந்த நபருடன் ஏற்பட்ட தனது உறவை துண்டித்துக் கொள்ள முடியாது என்று கூறியுள்ளார் ஆனந்தி. அப்போதுதான் அந்த விபரீதம் நடந்துள்ளது. மகள் மீண்டும் மீண்டும் தனது போக்கை மாற்றிக்கொள்ளாமல் உறுதியாக இருந்ததால் ஆத்திரமடைந்த தந்தை கணேசன் அருகே இருந்த கயிற்றை எடுத்து ஆனந்தியின் கழுத்தில் கட்டி இறுக்கியுள்ளார். இதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு ஆனந்தி சில நொடிகளில் துடிதுடித்து உயிரிழந்தார். தகவலறிந்து வந்த மல்லாங்கிணறு காவல்துறையினர் ஆனந்தியின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக விருதுநகர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து தந்தை கணேசனையும் கைது செய்தனர். மகளின் தவறான தொடர்பை கண்டித்த தந்தை ஆத்திரத்தில் அவரது கழுத்தை கயிற்றால் இறுக்கி கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. Ira Srinivasaka Perumal, News 7 Tamil, Tiruchuli.